அல்லேலூயா. உலகத்தில் இருக்க மக்கள் அனைவரும் நம்மளை நேசிக்கணும். அல்லேலூயா. அவங்க இயேசுவை பத்தி சொல்லணும், அவங்க நல்ல காரியங்களை சொல்லணும். ஆனா உங்களை இழுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா, பாவத்தில் இழுக்கிற மாதிரி நீங்க வந்துடணும். அல்லேலூயா. அதே மாதிரி மத்தவங்களை பத்தி குறை சொல்றாங்களா, நீங்க அங்க இருக்காதீங்க. அல்லேலூயா. சிஸ்டர் உங்களுக்கு தெரியுமா, பிரதர் உங்களுக்கு தெரியுமா? ஆ எனக்கு தெரியும் உங்களை பத்தி நல்லா இன்னைக்குதான் தெரிஞ்சுச்சு. அல்லேலூயா. அதனாலதான் விட்டுட்டு அப்ப பாவலி வெளி நிக்க கூடாது. மூணாவது பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில். இதெல்லாம் பாரு, மூணுத்துல அப்படி கவர் பண்ணிட்டாரு. இது யார் சங்கீதக்காரர் சொல்றாரு, இதை மூணு செய்யாதீங்கன்றாரு ஆண்டவர். நீங்க நம்ம தான் சொல்றாரு. அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பேதுருக்கு இதை தான் சொல்றாரு. அப்படியே இருக்கட்டும் இந்த வசனம். ஒன்னு பேதுரு, இதனாலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்ப துன்பப்பட வேண்டியது அவசியமானதால். அல்லேலூயா. துன்பப்படுறோம், படுறீங்க, அது அவசியமா இருக்குது, உங்களுக்கு இருக்குது. நல்லா கவனிங்க. ஆசீர்வாதம் நான் சொன்னேன் இல்லையா, ஆசீர்வாதம் இருக்கு. அதே நேரத்துல ரட்சிப்பு பெற்றிருக்கிறோம், சந்தோஷம் இருக்குது. நடுவுல இடைப்பட்டதுல இந்த மூணு விதமான கேரக்டர் உங்க வாழ்க்கையில வருவாங்க. அல்லேலூயா. இதுக்கு நீங்க செவி சாய்க்க கூடாது. அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றாரு, இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளாலே துக்கப்படுகிறீர்கள். படுறோமா இல்லையா? எவ்வளவு இழப்பு. சில பேர் தாயை இழந்திருப்பீங்க, சில பேர் தந்தையை இழந்திருப்பீங்க, சில பேர் கணவனை இழந்திருப்பீங்க, சில பேர் மனைவி இழந்திருப்பீங்க, சில பேர் பிள்ளைகளை இழந்திருப்பீங்க. எவ்வளவு துக்கம். கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த துக்கம் ஆறாது. சில பேர் கடன்ல இருப்பீங்க, சில பேர் வியாதி, தீராத வியாதி, யார்ட்டி சொன்னாலும் இருக்காது, அந்த மாதிரி வியாதியில உட்கார்ந்துருக்கலாம், பிரச்சனையில இருக்கலாம், கவலை இருக்கலாம். இந்த உபத்திரவம்லாம் நீங்க படலாம். பணத்துல பொருளாதாரத்துல ஒரு பாதிப்பு உங்களுக்கு இந்த நிலையில இருக்கலாம். ஆனா ஒரு காரியத்தை நினைச்சீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிற எல்லா சோதனைகளின் மத்தியிலும் பிரச்சனை மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் யார் உங்களை கைவிட்டாலும் கைவிடாத ஒருவர் இயேசு உங்க கூட இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் அவருடைய கிருபை எப்பொழுதும் உங்க கூட இருக்கிறது. உங்க போகும்போது வரும்போது அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறது. உங்கள் அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வதிக்கிறார், உங்க கூட இருக்கிறார். இதை நீங்க ஆழமா நம்புங்க.